நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா டெச் உட்பின் வந்து வாங்கிட்டு வந்து அடித்த டோருக்கு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா Sheenlac பாலிஷ் வந்து அடிக்க முடியுமா முடியாதா, அதை பார்த்து இந்த வீடியோவில் காட்டல இருக்குன்னு சொல்லலான்னு இருக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும்.
நண்பர்களே, என்னுடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவிலுமே பெரிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். இந்த நம்பரை பார்த்த உடனே எல்லாருமே எனக்கு கால் பண்ணி எங்கள் வீட்டில் வந்து ஒர்க் இருக்க நீங்கள் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பெயிண்டிங் சம்மந்தமான தகவலை வந்து டவுட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்கிறீங்க. நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன், சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணி கூப்பிட்டா நான் வந்து வேலையை செஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கால் வரதால் எல்லா காலையும் வந்து எடுத்து அட்டன் பண்ண முடியல. இப்போ நான் அட்டன் பண்ணி பேசினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையவே நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற நம்பர் என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பே ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பர் இந்த ஜிபே ஃபோன்பே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா மட்டும் நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நானே உங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நானே கால் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நண்பர்களே பாருங்கள், இந்த டோருக்கு வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே வேற ஒரு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த வுட்டுக்கு உட்பின் வந்து அடிச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உட்பின்னு, இது வந்து செம்மையாக இருக்கும் ஃபினிஷிங்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கோட்டிங் அடித்து ஃபினிஷிங் வந்து கொடுத்துருந்தாரு. ஆனால் அவர் என்ன செய்யணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் டேமேஜ் இருக்குது, அதாவது வெடிப்பு இருக்குது, ஹோல்ஸ் இருக்குது. அதில் சரி வர வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர் ஃபினிஷிங்லாம் கொடுக்காம அப்படியே வந்து முடிச்சுட்டு அவர் ஃபினிஷிங் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அடுத்துக்கு அடுத்து 2 வாரம் கழிச்சு எனக்கு என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணார். சரி, நானும் போயிட்டு அதை வந்து சரி செஞ்சு கொடுத்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் என்னை மீண்டும் கூப்பிட்டு ஒர்க்கு கொடுக்கும் பஸ்ஸில் அவரே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ஏற்கனவே வாங்கிட்டு வந்த உட்பின் வாங்கிட்டு வராமல் சீன் லக்கில் வர்ற உட் பாலிஷ் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சரி, நான் வந்து கேட்டேன் மீண்டும் அதே உட்பினே வாங்கிட்டோம் சார், அதே அப்ளை பண்ணிடலான்னு கேட்டேன். அவர் சொன்னார் பரவாயில்ல சார் இதே கூட அடிங்கினார். சரி, நானும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹுட்டை வந்து ஒரு அளவுக்கு லேசாக தேய்ச்சிட்டு கதவுல ஜாயிண்டில் அதுக்கு அடுத்து எங்கெங்கெல்லாம் வெடிப்பு இருக்குது, அங்கே எது எங்கெல்லாம் டேமேஜ் இருக்குது அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sheenlac wood polish வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்ட்ரைனர் வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அப்ளை பண்ணும்போது பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம உட்பின் அடிச்சுட்டு பிறகு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம Sheenlac பாலிஷ் வந்து அடிக்கிறதால எந்த ஒரு டேமேஜும் ஆகலை, எந்த ஒரு பாதிப்பும் வரலை. ஏற்கனவே அடிச்சுக்கிற அந்த டெச்சுட் வந்து பிரிஞ்சு வருதா அல்லது இது அடிக்கும்போது ஏதாவது எஃபெக்ட் வருதான்னு பார்த்தா எதுவுமே இல்லை, நல்லாவே அப்சர்வ் ஆகுது. அதாவது நம்ம ஏற்கனவே உட்பின் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா Sheenlac பாலிஷ் அடித்தாலும் நல்லா வந்து ஃபினிஷிங் வருது. பாருங்கள், நான் உங்களுக்கு அடித்து ஃபினிஷிங் பண்ணி காட்டுறேன். இந்த Sheenlac wood பாலிஷில் வந்து பார்த்தோன்னா டர்ஃப் அண்ட் ஆயிலோ என்சி திணறோ எதுவுமே வந்து பார்த்தோன்னா மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸ்டைனர் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலருக்காக நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா டீ குட்டு, ரோஸ் வுட்டு எந்த ஒரு கலரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் பவுட்ரு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த Sheenlac polish கொஞ்சமாக தனியாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலர் பவுட்ரு கொட்டி, அதாவது டீ குட்டு, ரோஸ் வுட்டு இந்த மாதிரி பவுட்ரு அல்லது ப்ரௌனு, பிளாக்கு எந்த மாதிரி பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Sheenlac பாலிஷ்லேயே மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அதை வந்து நம்ம வடிகட்டி மற்ற பாலிஷ்லேயே ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நண்பர்களே, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டெச் உட் எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெச் உட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வுட்டில் வந்து ரெண்டு கோட்டிங் அடித்து ஃபினிஷிங் பண்ணலாம். ஆனால் நல்லா ஃபினிஷிங் வரணும் அப்படின்னு நினச்சின்னா நம்ம சாண்டிங் சீலர் இருக்குல்ல, அந்த சாண்டிங் சீலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புதிய டோரில் அடிச்சுட்டு நல்லா தேய்ச்சிட்டு கலர் கோட்டிங்லாம் கொடுத்துட்டு அதுக்கு மேலே டாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெச் உட் உட்பின் இல்லையா, உட்பின் அல்லது ஏஷியன் பெயிண்டில் வர்ற டெச் உட்டு அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் ரெண்டு கோட்டிங்கும் டாப் கூட பயன்படுத்தி ஃபினிஷிங் வந்து கொடுப்பாங்க. சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டிங்ஸில் ஒரு கோட்டிங் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Sheenlac wood polish இடத்துல இந்த மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்து டாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா டெச் உட் அடிப்பாங்க. அப்படின்னு ஃபினிஷிங் கொடுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே டெச் உட் அடித்து அதுக்கு மேலே பாலிஷ் போடலாமான்னு கேட்டிங்கன்னா போடலான்ற டவுட் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷ் அடித்த டோருக்கு மேலே டெச் உட் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் அதுவும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அதாவது இந்த பிராண்டுங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.